இன்னைக்கு நம்ம குட்டி குட்டி கதைகளாக ஒரு 5 ஒரு நிமிட கதைகளை பற்றி பேச போகிறோம். இந்த கதைகள் எல்லாமே உங்களுடைய நேரத்திற்கும் வாழ்க்கைக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இந்த 5 குட்டி கதைகளையும் கேட்டுட்டு உங்களுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கார்த்திக், இது karthik in thedal. முதல் கதை. ஒரு கிராமத்தில் உள்ள இளைஞன் ஒருவன் பாறைகளை செதுக்கும் சிற்பி வேலையை பார்த்து வந்தான். ஒரு நாள் அவனுக்கு பயங்கரமான கோபம் வந்தது. ச்சே, என்னடா இது, நாம எப்ப பார்த்தாலும் உளியை எடுத்து டங்கு டங்குன்னு தட்டிக்கிட்டே இருக்கோமே, இப்படி தட்டிக்கிட்டே இருந்தா நம்ம எப்ப முன்னுக்கு வர்றது, இதை வச்சு நம்ம என்னத்தை பெருசா சாதிச்சிட்டோம் என்று யோசித்து கொண்டே பாறையை செதுக்கினான். அப்போது பாறையிலிருந்து ஒரு பெண் தேவதை வெளிப்பட்டது. அந்த தேவதையை இளைஞன் வணங்கினான். அவனுக்கு நினைத்த வடிவம் எடுக்கும் மந்திரத்தை அந்த தேவதை உபதேசித்தது. மகனே, இந்த அபூர்வ சக்தி ஒரு வாரம் மட்டுமே உனக்கு இருக்கும். அதற்குள் நீ என்ன நினைத்தாலும் சாதிக்கலாம். ஆனால் 7வது நாளில் நீ என்னவாக இருக்கிறாயோ அதுவே ஆயுள் முழுவதும் நீடிக்கும். அதனால் சிந்தித்து செயல்படு என்று சொல்லிவிட்டு தேவதை மறைந்தது. சந்தோஷ களைப்பில் தலைகால் புரியாமல் கூத்தாடினான் இளைஞன். சுட்டரிக்கும் வெயிலில் அவனுக்கு வியர்த்து கொட்டியது. இப்படி வெந்து நொந்து போறதுக்கு பதிலாக நானே சூரியனாய் இருக்கப் போகிறேன் என்று நினைத்து மாத்திரம் சொன்னான். என்ன ஆச்சரியம்! கனப்பொழுதில் சூரியனாக வளிமண்டலத்தில் பிரகாசிக்க தொடங்கினான். மகிழ்ச்சியும் தலைகணமும் அதிகரித்தது. இனி ஒருவனும் தன்னை அசைக்க முடியாது என்று சந்தோஷப்பட்டான் இளைஞன். ஓரிரு நாளில் சூறைக்காற்று வீசத் தொடங்கியது. வானத்தில் கருமேகம் கூடியது. சூரியனின் பிரகாசத்தை கருமேகம் மறைத்தது. சூரியனையே மறைக்கிறப்போ கருமேகம் தானே உசத்தி, அப்ப இப்பவே நான் கருமேகமாக மாறப்போகிறேன் என்று தேவதையை தியானித்து மந்திரத்தை ஜெபித்தான் இளைஞன். உடனே மேகமாக மாறி உல்லாசமாக வானத்தில் மிதந்து திரிந்தான். மேகத்திலிருந்து மழையை கொட்டினால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எண்ணினான் இளைஞன். அவன் நினைத்தபடியே மழை நீராக மாறி வெள்ளமாக பெருக்க எடுத்தான். மரம் செடி கொடி என ஒன்று விடாமல் இழுத்து கொண்டு சென்றான். ஆனால் ஒரே ஒரு பெரும்பாறை மட்டும் அவன் எவ்வளவு முயற்சித்தும் சிறிதும் அசையவே இல்லை. இந்த பாறைக்குத்தான் எவ்வளவு பலம், பெருமலையில் கூட அசையாமல் நிற்கிறது என்று எண்ணினான் இளைஞன். உடனே மந்திரத்தை ஜெபித்து தானும் பாறையாக மாறினான். அப்போது அரண்மனை சிற்பி சேவகர்களுடன் அந்த பகுதிக்கு வந்தார். புதிய பாறையை பார்த்த சிற்பி உளியால் தட்டி பார்த்தார். இந்த கல் நல்ல வேலைக்காகும் என்று தெரிவித்தார். திறமை வாய்ந்த அந்த சிற்பியை கண்டதும் சடம் போல பாறையாக இருப்பதை விட சிற்பியாக இருந்தால் அழகான சிலைகள் வடித்து மகிழலாம் என்று முடிவெடுத்தான். உடனே மந்திரத்தை ஜெபித்தான். பழையபடி தானும் சிற்பியாக மாறினான் அந்த இளைஞன். உடனே தேவதை அவன் கண்முன்னே தோன்றி, மகனே, இன்றோடு நான் கொடுத்த ஒரு வாரம் உனக்கு முடிந்து விட்டது. நீ இனி சிற்பியாகவே இருந்து சந்தோஷமான வாழ்க்கை நடத்து என்று வாழ்த்தியது. இருக்கிற வாழ்க்கையை ரசித்து வாழ்வதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்ற உண்மையை உணர்ந்த சிற்பி தான் வேலையை அதன் பிறகு மகிழ்ச்சியுடன் கவனிக்க ஆரம்பித்தான்.
இந்த கதை இத்தோடு முடிந்தது. இந்த கதையில் வரும் இளைஞனைப் போல ஒவ்வொன்றாக செல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைத்தவற்றை வைத்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது கதை. ஒரு நாட்டின் வித்தியாசமான வழக்கம் ஒன்று இருந்தது. பரம்பரை பரம்பரையாக ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர் அங்கு மன்னராக முடியாது. குடிமக்களில் யார் வேண்டுமானாலும் மன்னராகலாம். ஆனால் பதவிக்காலம் ஓராண்டு மட்டும்தான். அவ்வாறு மன்னர் ஆகிறவர்கள் பட்டம் கட்டி கொள்வதோடு சரி, அப்புறம் அரச வாழ்க்கையை வெறுக்க தொடங்கி விடுவார்கள். பட்டு மெத்தையில் படுத்தாலும் அவர்களுக்கு தூக்கம் வராது. அறுசுவை உணவு என்றாலும் சாப்பிட பிடிக்காது. ஆட்சி முடிந்து விடுமே என்ற கவலை வந்துவிடும் அவர்களுக்கு. இப்படியே ஓராண்டு கழிந்தும் கடைசி நாளில் அரண்மனை காவலர்கள் மன்னரை ஒரு படகில் ஏற்றி சென்று ஆளே இல்லாத தீவில் விட்டு விடுவார்கள். அங்கு வானாந்தரமாக இருப்பதால் மலைப்பாம்பு போன்ற விஷச்சந்துகளில் பிடிபட்டு உயிர் விடுவார்கள். உயிர் விடுவதை தவிர வேறு வழியும் அவர்களுக்கு அங்கே கிடையாது. இப்படியே ஆண்டுதோறும் ஒவ்வொரு மன்னராகவும் கடைசி நாளில் கண்ணீருடன் தீவுக்கு செல்வதும் வழக்கமாகி போனது. இப்படியே ஆண்டுகள் கடந்தன. ஒரு ஆண்டு இளைஞன் ஒருவன் நாட்டின் மன்னராக வந்தான். பதவியேற்ற நாளில் மட்டுமல்லாமல் மலர்ந்த முகத்துடன் மகிழ்ச்சியாக எப்போதும் இருந்தான். மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை வகுத்து செயல்படுத்தினான். எதிரி நாட்டினர் படையெடுத்து வந்தபோது கூட திறமையுடன் போரிட்டு நாட்டை கைப்பற்றினான். முன்பை விட வரியை குறைத்து மக்களுக்கு பல சலுகைகளையும் வழங்கினான். அவருக்கும் பதவிக்கால முடிவு நேரம் வந்தது. அன்று வழக்கம் போல அறுசுவை உணவும் பரிமாறப்பட்டது. அதை அந்த இளைஞன் ரசித்து ருசித்து சாப்பிட்டான். இரவு பட்டு மெத்தையில் நிம்மதியாக தூங்கினான். மறுநாள் காலையில் தீவுக்கு புறப்பட தயாரானான். மன்னரை அழைத்து செல்ல படைதளபதி காவலர்களுடன் வந்தனர். மன்னரை தீவுக்கு கொண்டு செல்ல போகிறோமே என்ற கவலை படைதளபதிக்கு கூட இருந்தது. ஆனால் மன்னர் அதை பற்றி சிறிதும் வருத்தப்படவில்லை. படகில் தீவுக்கு செல்லும் போது தளபதி, மன்னா, தீவில் நீங்கள் மட்டும்தான் தனியாக இருக்க வேண்டும். உங்கள் உயிருக்கு எங்கே உத்தரவாதம் கிடையாது. அதை சிறிதும் உணராமல் எப்படி சந்தோஷப்பட்டுக் கொள்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த மன்னன் சொன்னான், விதியை மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. நான் மன்னரானதும் செய்த முதல் பணியே ஆளில்லாத தீவை சீரமைத்து மக்கள் வாழும் அளவுக்கு வசதிகள் செய்ய வேண்டும் என்பதுதான். என் நம்பிக்கைக்குரிய நபர்களை ரகசியமாக தீவுக்கு அனுப்பினேன். அவர்கள் காட்டை அழித்து நாடாக மாற்றினர். எனக்காக அரண்மனையும் கூட இப்போது அங்கு தயாராக இருக்கிறது. அவர்கள் என்னை வரவேற்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றான் மன்னன். இதை கேட்டதும் தளபதி ஆச்சரியம் கொண்டார். அங்கு ஆளில்லா தீவு அழகான நாடாக மாறி காட்சியளித்தது. மன்னரை பணியாட்கள் மாலை அணிவித்து வரவேற்றனர். உணவு தயாராக இருந்தது. தளபதிக்கும் உடன் வந்தவர்களுக்கும் தீவில் மன்னர் விருந்தளித்தார். வரப்போவதை நினைத்து கவலைப்படுவதால் பிரச்சனை நீங்குவதில்லை. அதற்கான தீர்வை தேடுபவன் தான் வாழ்க்கையில் வெற்றியடைகிறான் என்பது இந்த கதை நமக்கு முழுமையாக உணர்த்துகிறது.
அடுத்ததாக மூன்றாவது கதை. தர்மபுர அரசன் மகேந்திரனின் புதல்வி செல்வ பிராட்டி. அழகில் தேவதை. தினமும் அதிகாலையிலே எழும் பழக்கமுள்ளவள். நீராடி திருநீறு அணிந்து குங்குமமும் பூவும் சூடி சிவபெருமானை வழிபடுவாள். 6 மணிக்குள் அவளுடைய பிரார்த்தனை முடிந்துவிடும். அந்த குணவதி சிவனிடம், பெருமானே, நான் உன்னிடம் ஒரு பெரிய கோரிக்கை ஒன்றை வைக்கப் போகிறேன். எனக்கு வாய்க்கும் கணவன் மிகுந்த குணவானனாகவும் தர்ம சிந்தனை உள்ளவனாகவும் உன்மேல் பக்தி கொண்டவனாகவும் இருக்க வேண்டும் என்றாள். அவளது கோரிக்கையை சிவபெருமான் ஏற்றானோ என்னவோ தெரியவில்லை. மணிவண்ணன் என்னும் இளவரசன் அவளுக்கு கணவனாக அமைந்தான். குணத்தில் தங்கம். அவளோடு அதிகாலையிலே எழுந்து சிவபெருமானை வழிபாடு செய்தான். தன் அன்பு கணவன் குறித்து செல்வ பிராட்டி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவனை கண்ணுக்கு மேலாக வைத்து அவன் சொன்னது சரியோ தவறோ அதை அப்படியே ஏற்று பத்தினி தெய்வமாய் வாழ்ந்தாள் செல்வ பிராட்டி. ஒரு முறை அவர்கள் இருவரும் பள்ளியறைக்கு செல்லும் போது வேலைக்காரி அங்கு உள்ள பஞ்சனையில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாள். இருவருமே பார்த்து அதிர்ந்து போனார்கள். செல்வ பிராட்டி அவளை மெல்ல எழுப்பினாள். அவள் திடுக்கிட்டு எழுந்து அரசரையும் ராணியையும் கண்டு மிரண்டு போனாள். பயத்தில் உடல் நடுங்கியது. ஏனடி இப்படி செய்தாய் என்று மணிவண்ணன் அதிகாரமாய் கேட்டான். உடனே அவள், மகாராஜா, எனக்கு பல பிரச்சனைகள் உள்ளது. உறங்கி பல நாட்களாகின்றன. வீட்டில் இருப்பது ஒரே ஒரு கிழிந்த பாய் மட்டும்தான். அதுவும் அதிலுள்ள கோரை என் உடலை ஆங்காங்கே கிழிக்கும். தரையில் படுத்தால் உடைந்த மணல் துகள்கள் என்னை வருத்தும். மனப்பிரச்சனையோடு உடல் பிரச்சனையும் சேர்ந்ததால் நான் தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது. இன்று படுக்கையறையை சுத்தம் செய்து வந்தேன். அசதியில் இதில் சாய்ந்தேன். எப்படியோ தூங்கிவிட்டேன். அதற்கு இதன் சொகுசு கூட காரணமாக இருக்கலாம். எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் கொடுங்கள், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றாள் அந்த வேலைக்காரி. உடனே செல்வபிராட்டி கண்கலங்கி அவளை அனுப்பிவிட்டாள். சற்று நேரத்தில் யாரோ ஒரு துறவியை காவலர்கள் அடிக்கும் சத்தம் கேட்டது. மன்னன் விசாரித்தான். உடனே காவலர்கள், மகாராஜா, இவர் தாங்கள் சாப்பிட்டு தூக்கி எறிந்த பழத்தோலை எடுத்து சாப்பிட்டார், அதனால் தான் அவரை உதைக்கிறோம் என்றனர் காவலர்கள். அப்போது துறவி சொன்னார், மகாராஜா அவர்களே, பழத்தோல் சாப்பிடும் எங்களுக்கே இவ்வளவு அடி என்றால் இதையெல்லாம் சாப்பிடும் அளவு ஆட்சி நடத்தும் உங்களுக்கு எவ்வளவு அடி கிடைக்கப் போகிறது என்று சொல்லி சிரித்தார் அந்த துறவி. இதை கேட்டதும் மணிவண்ணனுக்கு சுரீர் என்றது. செல்வ பிராட்டி அவனிடம், அன்பரே, அவர் சொல்வது உண்மைதான். கஜானாவில் உறங்கும் பணத்தை ஏழைகளின் தேவைக்கு செலவழிப்போம். உண்ண உணவும் படுக்க பாயும் கூட தராமல் ஆட்சி நடத்துவதில் என்ன பயன்? அந்த துறவி சொன்னது போல நமக்கு தெய்வ சன்னதியில் தண்டனை கிடைப்பது உறுதிதானே. அதிகாலையில் எழுந்து தெய்வத்தை வணங்கினால் மட்டும் போதாது, தெய்வத்துக்கு பிடித்தமான தர்ம செயல்களை செய்து மக்களை வாழ வைக்க வேண்டும். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்றார் செல்வ பிராட்டி. அன்று முதல் அவர்கள் இருவரும் மக்களின் நன்மைக்காக பல திட்டங்களை செயல்படுத்தி மக்களை மிகவும் சந்தோஷமாக வாழச் செய்தனர். அவர்களும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். இந்த கதை இத்தோடு முடிந்தது. அடுத்ததாக நான்காவது கதையை பார்ப்போம். ஒரு நாட்டில் நாத்திகன் ஒருவன் அரசனாக இருந்தான். மக்களும் கடவுளை வணங்குவதை அவன் விரும்பவில்லை. அரசவையை கூட்டினான். அமைச்சரே, கடவுள் என்பவர் யார்? 10 நாட்களுக்குள் எனக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாட்டில் யாரும் கடவுளை வணங்கக்கூடாது என்று உத்தரவிட்டான்.
அமைச்சர் அறிஞர்களை அழைத்தார். மன்னனுக்கு கடவுள் குறித்து விளக்கம் தர வேண்டினார். ஆனால் அறிஞர்கள் நாத்திகம் பேசும் மன்னன் முன்னால் தங்களின் பேச்சு எடுபடாது என்று பின்வாங்கினார்கள். அமைச்சர் வீட்டில் பக்தி மிக்க சமையல்காரன் ஒருவன் இருந்தான். தைரியசாலியான அவன் இதற்கு பதிலளிக்க முன்வந்தான். அமைச்சரே, ஒரு யோசனை. பண்டிதர் வேடத்தில் நான் அவைக்கு வருகிறேன். எனக்கு தெரிந்ததை மன்னனுக்கு எடுத்து சொல்கிறேன். அனுமதிப்பீர்களா என்றான் அந்த வேலைக்காரன். ஆபத்திற்கு பாவமில்லை என்ற எண்ணிய அமைச்சர் சம்மதித்தார். சமையல்கார பண்டிதரும் அவைக்கு வந்தார். மன்னா, ஒரு குவளை நிறைய பால் கொண்டு வர ஏற்பாடு செய்யுங்கள் என்றார் பண்டிதர். மன்னரும் பணியாளரிடம் உத்தரவிட்டார். பண்டிதரிடம் பால் கொண்டு வரப்பட்டது. பண்டிதர் பணியாளரிடம், தம்பி, என் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு நீ இங்கிருந்து போகலாம் என்றார். இதை கேட்டதும் அவையோர் அனைவருமே சிரித்து விட்டனர். உடனே அமைச்சர், உங்களை பார்த்தால் நல்ல கற்ற பண்டிதரை போல இருக்கிறது. ஆனால் மன்னரின் கேள்விக்கு விடையளிக்க வந்தவர் என நினைத்தோம். ஆனால் நீங்கள் எங்களிடம் கேள்வி கணையை தொடுத்தால் எப்படி என்றார். ஆனால் மன்னனோ கேட்கட்டும் கேட்கட்டும் என்று அனுமதி அளித்தான். பண்டிதர் பணியாளரிடம் கேள்விகளை தொடுத்தார். பாலின் நிறம் என்ன? வெண்மை. இந்த பாலை கொடுத்தது எது? அரண்மனை காரம்பசு. காரம்பசு என்றால் என்ன? கருப்பு நிற பசு என்றான் பணியாளன். சற்றென்று காரம்பசுக்கு நீ உணவாக என்னத்தை கொடுத்தாய் என்று கேட்டார் பண்டிதர். உடனே அவன், பச்சை புல்லை நான் அன்றாட உணவுக்கு நான் கொடுப்பேன் என்றான் அந்த பணியாளன். உடனே பண்டிதர், நீ நன்றாக பதில் கூறினாய் என்று சொல்லி அவனை வழி அனுப்பி வைத்தார். உடனே பண்டிதர் நிமிர்ந்தபடி, மன்னா, பசு தின்பதோ பச்சை நிறப்புல், அதன் நிறமோ கருப்பு, தருவதோ வெள்ளை நிறைப்பால், ஒன்றுக்கொன்று பொருத்தம் இருக்கிறதா? இப்படி நம்ப முடியாத அதிசயத்தை தினம் தினம் நம் கண்முன்னே நிகழ்த்தி கொண்டிருப்பவன் தான் கடவுள். அவனால் தான் இந்த பிரபஞ்சமே இயங்குகிறது. உயிர்கள் நிற்பதும் நடப்பதும் அவன் அருளால் தான். அகிலத்தில் அவனின்றி ஒரு அணுவும் கூட அசைய முடியாது. முதலுக்கும் முடிவுக்கும் காரணகர்த்தாவே அவன்தான். அவனுக்கே கடவுள் என்று உருவம் கொடுத்து கோயில்களில் வணங்குகிறோம். அவனுக்கு பெயரும் இல்லை, ஊரும் இல்லை. ஆனால் ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை சொல்லி திருத்தலங்களை நாடி துதிக்கிறோம். அவன் அருளை உள்ளத்தால் உணர முடியுமே ஒழிய இதனை யாராலும் ஒருபோதும் காட்ட முடியாது என்று சொல்லி அவையை வணங்கினார் பண்டிதர். மன்னன் பண்டிதரின் விளக்கம் கேட்டு மகிழ்ந்தான். அனைவரும் கரகோஷம் எழுப்பினர். உணவு பரிமாறுபவன் நல்லுணர்வும் பரிமாறியதைக் கண்ட அமைச்சர் மெய்மறந்து ரசித்தார். இந்த கதை இத்தோடு முடிந்தது. அடுத்ததாக கடைசியாக ஐந்தாவது கதையை நாம் பார்ப்போம். ஒரு சமயம் விஜயநகர பேரரசர் தெனாலிராமன் மற்றும் சில அரசவை உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து ஓர் அதிகாலையில் ஊரை சுற்றி பார்க்க கிளம்பினார்கள். அவர்கள் பேசிக்கொண்டே காட்டை அடைந்தார்கள். பேச்சின் திசை பலவாறாக மாறி கடைசியில் உலகில் உயர்வானது எது என்று திரும்பியது. சிலர் ரத்தின கற்கள் தான் உயர்வானவை என்றார்கள். சிலர் அழகிய மலர்கள் தான் உயர்வானவை என்றார்கள். வேறு சிலரோ அழகிய வண்ணத்து பூச்சிகள் தான் உயர்வானவை என்றார்கள்.
அரசருக்கு வண்ணத்து பூச்சி என்று சொன்னதும் பிடிக்கவில்லை. உடனே தெனாலியை திரும்பி பார்த்தார். அப்போது தெனாலிராமன், என்னை கேட்டால் உலகிலேயே உயர்ந்தது தண்ணீர் மட்டும்தான் என்றார். அதை கேட்டதும் அரசர் உட்பட அனைவருமே சிரித்து விட்டனர். தெனாலிராமனிடம் பதில் இல்லை. வெகு நேரம் சுற்றி வீடு திரும்பும்போது சூரியன் சூடாகிவிட்டது. வெயில் கொளுத்த ஆரம்பித்தது. அரசருக்கு தாகம் எடுத்தது. மற்றவர்களிடம் அருகில் கொஞ்சம் நீர் கிடைக்குமா என்று பார்க்க சொன்னார் அரசர். உடனே தெனாலிராமன் ஒரு புறமும் மற்றவர்கள் வேறொரு புறமும் தண்ணீரை தேடி சென்றனர். வெகு தூரம் சென்றும் நதியோ குளமோ அங்கு இல்லை. அரசரின் தாகம் அதிகரித்து கொண்டே போனது. அப்போது விசித்திர தலப்பாகை அணிந்து ஒரு கிராமத்தான் தலையில் ஒரு பெரிய பானையுடன் வந்தான். அரசர் அவனை அருகில் அழைத்து கொஞ்சம் தண்ணீர் கேட்டார். அதற்கு அவன், அரசே, என் குழந்தைகளுக்கு நல்ல தாகம், வீட்டில் தவிக்கின்றனர், அவர்களுக்காக வெகு தூரத்திலிருந்து நான் எடுத்து வருகிறேன் என்றான். அதற்கு அரசர், இந்த பானையை என்னிடம் கொடுத்துவிடு, பதிலுக்கு என்ன வேண்டுமோ கேள், தருகிறேன் என்றார். உடனே அவன், அப்படியா என்ற கிராமத்தான், எனக்கு பதிலுக்கு பாதி நாட்டை தாருங்கள் என்றான். அரசருக்கு கோபம் வந்துவிட்டது. ஆனால் தாகத்தால் உயிர் போய் கொண்டிருக்கவே சரி என்று ஒப்புக்கொண்டார். அந்த மனிதன் தண்ணீரை ஊற்றினான். அரசர் குடித்தார். பிறகு தலையை உயர்த்தி பார்த்தபோது தண்ணீரை ஊற்றியவனை கண்டு திடுக்கிட்டார். எதிரில் தெனாலிராமன் நின்று கொண்டிருந்தான். தண்ணீர் பானையை சுமந்து வந்த கிராமத்தான் அவரேதான். சிரித்து கொண்டே தெனாலிராமன், என் அதிக பிரசங்கித்தனத்தை கண்டு என்னை மன்னியுங்கள் அரசே, நான் கூறியது சரியாகிவிட்டது பார்த்தீர்களா என்றான். அதை கேட்ட அரசர் சிரித்தவாறு ஆமோதித்தார். அப்போது அமைச்சர் முதலானோர் திரும்பி வந்தனர். எல்லோரும் பானையில் இருந்த தண்ணீரை குடித்து தாகம் தீர்த்தனர். தெனாலிராமனுக்கு பாராட்டுகள் குவிந்தன. இந்த 5 கதைகளும் இத்தோடு முடிந்தது. நாம நாளைக்கு இன்னொரு ஒரு அழகான கதையில சந்திக்கலாம். இந்த கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான கதையில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.